நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் அறுபது பத்து மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய ஆர்சி கரண்ட்டில் இருக்குங்க ஹெச்பி அறுபது ஹெச்பி வண்டிங்க மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டியுடைய இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் தலைவாசல் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலில் அறுபது பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே